எடப்பாடி அவருக்கு தான் சார். ரெட்டலை தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
நாங்கள் திமுக தான் ஆதரவு பண்ணுவோம்.
எங்களுடைய ஆதரவு வந்து admk தானே. எங்களுடைய ஆதரவு வந்து admk தானே. எதனாலன்னா அவங்களுடைய வளர்ச்சிலாம் நல்லாயிருக்கும். இந்த ஃப்ரீன்றதே வந்து கொடுக்கக்கூடாது மக்களுக்கு வந்து ஃப்ரீன்றதே கொடுக்கக்கூடாது. ஃப்ரீன்றது யாரும் எதிர்பார்த்தா? ஃப்ரீன்றது வந்து அவங்கவுங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற இடத்துக்கு போவாங்க. ஆனால் தேவையில்லாமல் இந்த ஃப்ரீ கொடுத்தா ஏன்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் தான் கீழே போகும், மேலே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் வந்து admk ஆட்சி வந்தால், ஏற்கனவே இருந்தது நல்லா தான் இருந்தது, மறுபடியும் வந்ததுன்னா இன்னும் நல்லா தான் இருக்கும். திமுக வந்து இப்போ வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து இப்போ அவங்கள உட்கார வச்சாச்சு. உட்கார வச்சு ஃப்ரீன்றது கொடுக்கறதால தான் அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் கீழே போகும். ஃப்ரீயே கொடுக்கக்கூடாது. எங்களை பொறுத்தளவுக்கு ஃப்ரீயே கொடுக்கக்கூடாது. எல்லாரும் உழைச்சா தான் மேலே வர முடியும். ஏன்னா இந்த ஃப்ரீன்றதை வச்சு எவ்வளோ தூரம் இந்த பஸ்ஸெல்லாம் வந்து பஸ்ஸில் டிரைவர் கண்டக்டர்லாம் இன்றைக்கி எவ்வளோ பாதிப்பாகிறாங்க பார்த்தீங்களா? ஏன்னா எங்கள்கிட்ட டீ சாப்பிட்றாங்க, நாங்கள் பார்க்குறோம், நேருக்கு நேராக பார்க்குறோம், நேருக்கு நேராக பார்க்குறோம். அவங்களால ஒரு ரூபாய் ஒரு பத்து ரூபாய் எடுத்து ஃப்ரீயாக டீ சாப்பிட முடியல, ஒரு ப ஒரு முப்பது ரூபா கொடுத்து டிஃபன் சாப்பிட முடியல. எங்களுக்கு கடையில் உள்ளார பார்க்கும்போது ரொம்ப நாங்களே மனசு ரொம்ப வருத்தப்படுறோம்.
நாங்கள் திமுக தான் ஆதரவு பண்ணுவோம். எதனாலனா இந்த மூன்றாண்டு காலத்தில் வந்து இங்கே தமிழ்நாட்டு சிஎம் இருக்கிற mk stalin அவர் வந்து பல நல்ல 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 திட்டம்லாம் இங்கே கொடுத்துருக்கிறாரு. இந்த காமராஜர் மண்டபம் கட்டி கொடுத்தாரு, லேடிஸ் ஜிம்மு கட்டி கொடுத்தாரு, கிரவுண்டு கட்டி கொடுத்துக்கிறாரு. இந்த மாதிரி எண்ணற்ற இங்கே குளத்தூர் தொகுதியை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய செய்துக்கிறாரு. அவர் நீண்ட ஆயுட்காலோட நல்லபடியாக வாழணும். இனிமேல் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு பல நன்மையை செய்வார் நான் நம்புறேன். அவர் வந்து ஒரு இங்கே வந்ததில்லை, ஆனால் இவர் தலைவர் வந்த தொட்டு எங்களுக்கு ஒன்றும் இல்லை. அவர் வந்து வந்தது கிடையாது தான். ஆனால் வருவார், எப்போனா ஒரு வாட்டி வருவார், வந்து எல்லாத்தையும் பண்ணுவார், பார்ப்பார், பேசுவார், போயிடுவார். ஆனால் இவர் மாதிரி அடிக்கடிக்கு இங்கே வந்து பிரவேசிச்சு மக்களுக்கெல்லாம் நல்லா செய்யுங்கிறாரு. அனிதா அகாடமின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதில் பல டெய்லரை ஒரு மகளிர் டெய்லர்களை உருவாக்கி அவங்களுக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுத்து, அப்புறம் எனக்கு கால் ஒழிஞ்சுது, இதுவா இந்த கால், இந்த கால் ஒழிஞ்சதுக்கு பத்தாயிரம் ரூபாய் மருத்துவ நிதி கொடுத்தாரு. எட்டு மாதம் பத்து படிக்காக இருந்தேன். இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பல நன்மைகள் தர அவர் நீண்ட ஆயுட்களோட இன்னும் பல தமிழ்நாட்டுக்கு பல நன்மைகள் செய்யணும்னு நான் வந்து வாழ்த்துறேன் அவரை.
எடப்பாடி அவருக்கு தான் சார். ரெட்டலை தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். அவர் இருக்கும்போது எந்த இதுவுமே கிடையாது. பால் விலை, இந்த இது வரி எதுவுமே கட்டல. இந்த இதெல்லாம் எதுவுமே பண்ணல. கிளினிக் எல்லாம் இங்கே மொத்தமே எடுத்துட்டாங்க, எல்லாமே நாசம் பண்ணாச்சு. இனிமேல் நாங்கள் இருக்கிறதா அவர் ஒன்று தான். வாய்ந்தாலும் கொண்டாலும் செத்தாலும் கொண்டாலும் அவர் தான் நாங்கள் சார்.
திமுக.
எதனால சார் திமுக?
நான் ஆரம்பத்துலேருந்தே திமுக தான்.
திமுக அந்த ஒரே காரணத்தினால மட்டும் ஓட்டு போட முடியுமா?
அப்படி இல்லை, அவங்க எல்லாம் இந்த இடத்துல எல்லாமே நிறைய செஞ்சுக்கிறாங்க. Ground, football ground, cricket ground எல்லாமே பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி லேடிஸ்க்கும் நல்லா செய்கிறாங்க. அதனால.
ம் ரெட்டையில.
எதனால?
அதனால இப்போ பஸ்ஸு, இப்போ ஒரு சாதாரணமாக பஸ்ஸுக்கு ஏறேன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரீ பஸ் தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மதிப்பு மதிப்பே கிடையாது. நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஒரு பத்தாயிரரூபா செலவு பண்ணோம்னா எவ்வளோ செலவு பண்ணுறோம். அந்த ரெண்டு ரூபா பஸ்ஸை வச்சு எங்களால் கொடுக்க முடியாதா? அது கொடுக்குற மதிப்பு இல்லை மாதிரி வேலை செய்யறதுல இதுவே கிடையாது எங்களுக்கு. பஸ்ஸை நிறுத்த மாட்டான், பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸை நிறுத்த மாட்டேங்கிறான். ஒரு ஸ்டாப் தள்ளி பண்ணி நிப்பாட்டுறான். எங்களை பார்த்தது வெளியே லேடிஸ் நின்றுட்டு இருந்தாங்களே பஸ் நிற்காது. யாராவது ஜென்ஸுங்க இருந்தால் மட்டும்தான் பஸ் நிற்கிது. அப்போ எதுக்கு எங்களுக்கு தேவை? இலவசமே தேவை கிடையாது எங்களுக்கு. ஆயிரம் ரூபா வாங்கிட்டு ஆயிரம் ரூபா கொடுக்குறதா இருந்தா பேர் பாதி பேருக்கு இன்னும் வரவே கிடையாது. இன்னும் இந்த இடத்துல எங்கள் பிரான்ச் எனக்கு வந்துருச்சு, இன்னும் சில பேருக்கு இங்கே வரல. இப்போ எல்லாருக்கும் கொடுத்தா எல்லாருக்கும் கொடுக்கணும், இல்லை கொடுக்கக்கூடாது இல்லையா? அதனால எனக்கு இது பிடிக்கல, ரெட்டலை தான்.
அதிமுக.
எதனால சார்?
எதனாலனாக்கா போன அஞ்சு வருஷ காலத்தில் வந்து அவர் கழிச்சிட்டு போனதோட சரி, வரவே இல்லை. அதோட இப்போ தான் வந்திருக்காரு. இவர் மனு ஒரு நல்லது பண்ணுவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நல்ல திட்டத்தை நம்மளுக்கோசம் உதவி பண்ணுவார்னு ஒரு நல்ல அபிப்பிராயம். அதனால் நாங்கள் எல்லாமே ரெட்டாலிக்கு போகிறதுக்கு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம்.
அதிமுக.
எதனால அதிமுக?
அதிமுக எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி.
ஓகே.
எம்ஜிஆர் உருவாக்கின எம்ஜிஆர் வந்து ஏழை ஏழை ஜனங்களுக்கு நல்லது பண்ணார். அம்மா வந்து கம்ப்யூட்டர் கொடுத்தாங்க, மிக்சி கொடுத்தாங்க, கிரைண்டர் கொடுத்தாங்க, அம்மா உணவகம் வச்சாங்க. ஒரு ரூபாய்க்கு இட்லி, அஞ்சு ரூபாய்க்கு சாம்பார் சாதம். இது மக்களுக்கு நல்ல பிரயோஜனமான திட்டமாக இருக்குது. அதனால் இது ஆரம்பத்துலேருந்து எம்ஜிஆர் உருவாக்கின கட்சினால ரெட்டலை தான்.
வடசென்னையில இந்த வாட்டி வெற்றி பெற போகுது.
வெற்றி பெற போகுதுன்றது அது மக்கள் கையில் தான் இருக்குது. நம்ம போடுற ஓட்டு ரெட்டலை.
ஓகே.
வெற்றி பெறுவார், ஜெயிச்சிடுவார், நம்ம கருத்து கணிப்புலாம் சொல்ல முடியாது. நாம் வந்து அந்த கட்சியை சேர்ந்தவங்க ரெண்டு ரெட்டலைக்கு ஓட்டு போடுவோம். நல்லவர் அவர், நல்லவர். நிறையா விஷயங்கள் வந்து அந்த பகுதியில் அவர் வாழ்ந்த பகுதியில் மக்களுக்கு நிறையா செஞ்சுக்கிறதா அவரே சொல்கிறார். தையல் மிஷின் கொடுத்தோம், கம்ப்யூட்டர் கொடுத்தோம், அந்த மாதிரி வந்து தலைவருங்க பிறந்த நாள் இறந்த நாளுக்கு உணவு, ஏழை ஏழைகளுக்கு உணவு அளிக்கிறோம். அது சில சில அந்த சில நலத்திட்டங்கள்லாம் அந்த ஊரில் செய்ததா அவருடைய நோட்டீஸில் போட்டிருக்காரு.
அதிமுகவுக்கு தான் கொடுப்பேன்.
எதனாலக்கா?
எதனாலதான் முதல்ல எங்களுக்கு அவங்க தான் நல்லதெல்லாம் செய்வாங்க. பிறந்ததுல இருந்து அவங்க தான், அவங்க எங்க ஓட்டு வந்ததுல இருந்து அவங்களுக்கு தான் போடுவோம் நாங்க. அவங்க செய்யறாங்களோ செய்யலையோ அவங்களுக்கு தான் போடுவோம்.
திமுக தான் சார். அது அஞ்சு பர்சன்ட் அவருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே வந்து royapuram mano வந்து அவர் congress இல் இருந்தார். இருந்தாலும் அவர் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. இந்த முறை வந்து அவர் ஏடிஎம்கில் இருக்காங்க. இருந்தாலும் வந்து அதிக இது வந்து அஞ்சு பர்சன்டேஜ் வந்து அவருக்கு திமுகவுக்கு இந்த வாட்டி அவருக்கு வாய்ப்பு இருக்கு வட சென்னையில். எங்களுடைய ஆதரவு வந்து திமுக தான்.
ஸ்டாலின் தான் போடணும். ஏன்னா அவர் வந்து எல்லாத்துக்கும் ஒரு குடும்பம்னா என்ன கஷ்டம் என்ன விஷயம், ஒரு பொம்பளைங்களுக்கு லேடிஸ்க்கு ஒரு ஆயிரம் ரூபாய் போடுறாரு காசு, அது அவங்களுக்கு ஒரு சிலிண்டருக்கோ ஒரு வீட்டு செலவுக்கோ எதுவும் உதவுது. அது மாதிரி எந்த முதலமைச்சரும் போடுறது இல்லைங்க. இதாங்க அவர் ஃபர்ஸ்ட். அதனால அவருக்கு தான் நாங்கள் போடுவோம்.
இந்த தொகுதியில அவரோட செயல்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குதுங்க. அவர் வந்து ஒரு கொளத்தூர் தொகுதியில் பொறுத்தது அவர் போடுறது நல்லா வேலை செய்கிறாரு, நல்லா பண்ணுறாரு. எதனா ஒன்று இருந்தால் கூட உடனே ஸ்டெப் எடுத்து செய்கிறாங்க.
அதிமுக அதை இருக்குதான் தெரிய மாட்டேது, போகிறதும் தெரிய மாட்டேது.
அதிமுக தான் சார் கொடுப்பாரு.
எதனால சார்?
அஹ் செயல்பாடு நல்லா இருக்குது. அஹ் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால இவங்களுக்கு தான்.
இங்க வடசென்னை தொகுதியில
வடசென்னை தொகுதியில் dmk தான் வின் பண்ணுவோம். வேற ஒன்றும் ஒன்றும் இல்லை. சப்போர்ட் அதிகமாக இருக்குது. இவர் சிஎம் தொகுதி இல்லை இது, அதனால அவங்க தான் வருவாங்க.
royapuram mano அவர்கள் நிற்கிறாங்க,
ஆமாம், தெரியும்.
அவரோட செயல்பாடு எப்படி இருக்கும்?
நல்லா படிச்சிருக்காரு. அந்த நான் அட்வர்டைஸ்மெண்ட்டில் தான் பார்த்தேன். படிச்சிருக்கிறாரு, நல்லா பண்ணுவார்னு எதிர்பார்க்குறேன் வந்தாலும்.
இல்லை, இங்கே ஆளுங்கட்சியான திமுக தானே வருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அண்ணன் வந்துருவாரு, தளபதி விஜய் வந்துருவாரு. ஆமா, கண்டிப்பா.
இல்ல, இப்போ அவரோட ஆதரவு யாருக்கு?
இப்போ ஆதரவுனா யார் நல்லா ஒர்க் பண்றாங்களோ, ஃபீல்டு ஒர்க் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் பண்ணுவோம்.
இல்ல, நாளான்னைக்கு எலெக்ஷன் இருக்காரு.
அப்படிங்களா? கண்டிப்பா. இப்போ dmk க்கு தான் போட்டாகணும். அவங்க தான் ஜெயிப்பாங்க. ஆளுங்கட்சின்றதால அவங்க தான் கண்டிப்பா வின் பண்ணுவாங்க.
திமுகவுக்கு தான்.
எதனால?
இப்போது இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய மூணு விஷயம் என்ன நான் நினைக்கிறேன்னா, நம்ம கும்பிடுற சாமி, நம்ம போடுற ட்ரெஸ்ஸு, நம்ம சூஸ் பண்ணுற ஃபுட்டு, இதெல்லாம் இதுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு எந்த ரோலுமே இருக்கக்கூடாது. ஸோ கவர்மெண்ட் அதை எப்போவுமே பேசவும் கூடாது. அவங்களோட நோக்கம் எல்லாமே வந்து மக்களோட வளர்ச்சி திட்டங்களில் தான் இருக்கணும். ஸோ இந்த ஃபுட்டு நீ யாரை லவ் பண்ணணும், யாரை சாப் எது சாப்பிட்ணும், இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் சொல்லாமல் இருக்கிற யார் அதுக்கான வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்களோ அவங்கள தேர்ந்தெடுக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக நம்ம இந்த தடவை இந்தியா கூட்டணியை ஆதரவு தெரிவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஆண்டு அவங்க தான் இருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம dmk வை பற்றி மட்டும் பேசுறதுக்கான தேர்தல் இல்லை. ஸோ இது வந்து bjp யை மறுபடியும் கொண்டு வர போகிறோமா, இல்லை நம்ம congress ஐ கொண்டு வர போகிறோமா அப்படின்றதுக்கான தேர்தல். ஸோ இந்த தடவை நம்ம congress ஐ கொண்டு வரணும் அப்படின்றத மட்டும் நோக்கமாக வச்சு இந்த தேர்தல் நம்ம எல்லாரும் சந்திக்கணும்னு நான் நினைக்கிறேன்.